ஏங்க, எங்கள் அத்தை மாங்காயை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்க. கூட்டிகிட்டு ஓடி போய் கல்யாணம் முடிச்சிட்டேங்க. காதலிச்சு கல்யாணம் சொல்கிறாங்களா என்னத்தையோ ஒன்று கல்யாணம் முடிச்சிட்டேன் பார்த்துக்குங்க. ரொம்ப வருஷமாச்சு, நல்லது கெட்டது கூட வரமாட்டேன், எந்த விஷயத்துக்கு வர முடியாதுல்ல, யாரும் பத்திரிக்கை பத்திரிக்கை கொடுக்க மாட்டாங்களே, பல வருஷம் ஆச்சு. இப்போ மீடியாவில் பார்த்துக்கிட்டே எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் நம்பர் வாங்கி என்கிட்ட பேசினேன். என்ன பண்ணு இப்படி ஆளே மாறி போயிட்டேடி, ஏத்தாடி எப்படி இருந்த, இப்படி ஒல்லி இப்படியே பள்ளி மாதிரி இருந்த, இப்போ இப்படி ஆகி போயிட்டேன், ஆளே மாறி போயிட்டேன், எனக்கு தெரியலையே அடையாளம், பேச்சுவார்த்தை வச்சுல கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பேசுச்சு. சரி வயவில் ரொம்ப வருஷம் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு, எம்புட்டோ வருஷம் கழிச்சு பாவம் பேசுதுன்னு சொல்லிக்கிட்டு நானும் நல்லபடியாக பேசினவங்க. இப்போ அதில் என்ன ஆகிப்போச்சுண்டா, இப்போ கொஞ்ச நாளாகவே சேட்டஸ் பார்த்தீங்கன்னா பா நம்பர்லாம் பதிஞ்சு வச்சுருக்கேன். நான் சேட்டஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அழுகழுகு சேட்டஸ். இப்போல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கண்டா, தன்னுடைய மனசில் இருக்கிறதுகளை பூராமே பாட்டு மூலமாகவும் கவிதை மூலமாகவும் வார்த்தை மூலமாகவும் அப்படியே மூடலாகவே சொல்லிக்கிட்டு திர்றாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் கிடக்கு. அதோட பார்த்தீங்கன்னா சரி சும்மாவும் நம்ம ஒரு வயவிலேயே சந்தேகப்படக்கூடாது, ஏன்டா அது பயவிலைக்கு சோகப்பாட்டு கூட பிடிக்கலாம்ல, அதனால கூட வச்சிருக்கலாம், ஏதுக்கு நம்ம அத்தைட்டு ஒரு வார்த்தை சொல்லுவோம்னு நானும் சும்மா சொல்லி பார்ப்போம்னு, ஏத்தே என்னவா உங்க மயன் ஒரே சோகமாக பாட்டு வச்சு கிடக்கு, என்னவா பயவிலைக்கு அப்படின்னு நான் சும்மா எங்கள் அத்தைகிட்ட பேசையில பேச்சுவாக்கில் சொன்னேங்க. அதை போய் எங்கள் அத்தை என்னடா ஒரே சோகம் சோகமாக சேட்டை வைக்கிறியாமல, எதுக்கு அழுகழுகையாக வைக்கிற சேட்டச்சு பானை என்கிட்ட சொல்லிச்சு அப்படின்னு சொல்லியிருக்கா. பானை சொல்லிச்சா, என்ன உன்கிட்ட கேட்டுருக்கு என்கிட்ட கேட்காதவா அது அப்படின்னு இருக்கு. பத்தியா, அடா அடா எங்கள் அத்தை கிட்ட சொல்லுவா, அடா திருட்டு பயவில்லை, நான் கேட்பேன் தான் வைக்கிறியா, பிச்சு பிட்டே பிச்சு, நானும் என் புருஷன் ஜீமே என் குடும்பம் குட்டின்னு நல்லபடியாக குதூகலமாக இருக்கும், அதை பார்த்துக்கிட்டு கூட குழப்படி பண்ணி விட வரையா, மூக்கில் குத்துன்னு வச்சுக்க மூஞ்சி பேந்து போயிரும் பேந்து. அதோட பார்த்துக்கோங்க நம்பரை பிளாக் பண்ணிட்டேன் பயவில்லை. எந்த பயவிலைக்கு போய் நம்ம என்ன விலை அழுகிறேன்னு கேட்கறதுக்கும் நான் இப்படி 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 இப்படின்ட்டு ஆத்தாடி எங்கள் அத்தை மகனுக்கு இப்படி இல்லாமல் கஷ்டமாண்டு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு அப்படியே இங்கே கிடக்க போகிறேனாக்கும் மற்றவங்க வருத்தத்தை நினைக்காம அன்றைக்கி கூட்டிக்கிட்டு ஓடியே ஓஞ்ச ஓஞ்ச முக்கியம்னு ஓடி போனேன். இன்றைக்கி என்னென்ன கஷ்டம் இருக்கோ, ஏதாவது லாபம் இருக்கோ நஷ்டம் இருக்கோ எல்லாத்தையும் நல்லபடியாக அனுபவிச்சுக்கிட்டு இரு. ஏ நீ ஒரு குரு வட்டோம்பளையா இருப்ப இருக்கே, இது எதுக்கு மீடியாவில் சொல்லிக்கிட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. நான் இப்படி மீடியாவில் சொல்லையில பயம் வரும்ல, ஐயோ இவகிட்ட போய் எதையாச்சும் சொல்ல போனால் அப்படியே பப்ளிக்காக சொல்லி விட்டுருவாயா, இவகிட்ட எதுக்கு வம்புட்டு ஓடி போயிரும் பயமில்ல. அதுக்கு தேன் பிளாக் பண்ணிட்டேன். பிளாக் பண்ணி என் மைண்டை கொடுத்து டெலிட் கொடுத்துட்றேன், அந்த நம்பரே நமக்கு தேவையில்லைன்னு. என்னங்க வாழ்க்கையில் ரொம்ப முக்கியங்க. இப்படிலாம் போயிட்டு திடீர்னு வந்து குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. கஷ்டமாம்ல கஷ்டம், என்ன கஷ்டம், சோகமாக பாட்டு வச்சு அப்படியே உருகிடுவோம் மக்கள். போவே விளையாட்டுட்டு திருட்டு பயமில்லை. ம் என்னவாறு.